நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும். மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இந்த லெந்து காலங்கள் துவங்கிருச்சு. நாம நிறைய ஜெபங்கள், அடுத்து வந்து திருமறை வாசிப்பு, ஆண்டவருடைய வார்த்தை கேட்கிறோம், ஏழை எளியவர்களுக்கும் நம்ம உதவி செய்யறோம் இல்லைங்களா? அப்ப எந்த அளவுக்கு நம்ம உதவி செய்யறோம்? அப்ப இருக்கிறதுல இருந்து கொடுக்குறோமா, இல்லாத நிலையில இருந்து நம்ம கொடுக்குறோமா, இல்ல கொடுக்காமலே இருக்கிறோமா? இது நம்மளுடைய சிந்தனைக்கு நான் விடுறேன். நான் அதாவது இதெல்லாம் வந்து கட்டாயமாக்கப்பட வேண்டும். நம்முடைய இந்த ஆன்மீக பயிற்சியில இது ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்வதும் அது கட்டாயமாக்கப்படுகிற ஒன்றுங்க. அதை கட்டாயம் கொடுத்தே ஆகணுமானா ஆமா, இதுவும் நமக்கு ஒரு ட்ரைனிங். இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா வீட்டு வேலை செய்யறவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி ஒரு பத்து ரூபாயாவது ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு என்ன பெரிய வருமானம் கிடையாது, வயசானவங்க, அவங்களுக்கே ஆதரவு இல்லை. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள மாதிரி இருக்கிற தனிமையா இருக்கிறவங்கள, ரோட்டோரத்துல இருக்கிறவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்க, டெய்லி ஒரு டீ வாங்கி கொடுப்பாங்க, பன்னு வாங்கி கொடுப்பாங்க. அவங்களால முடிஞ்சதை நாலு பேருக்கு உதவி செய்வாங்க இதுல இருந்து காலத்துல. இதை நினைக்கும் போதுதாங்க ஒரு விஷயம் ஞாபகம். அலெக்சாண்டர் the great இருந்தார் இல்லையா, உலகமெல்லாம் தன்னுடைய கொடையின் கீழ் வரணும்னு ஆசைப்பட்ட அலெக்சாண்டர் ஒரு முறை மரிக்க போறாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய எல்லாரையும் அழைச்சி சொல்றாரு, என்ன நான் மரித்து விட்டால் என்னுடைய சவப்பெட்டியை டாக்டர்ஸ் வந்து தூக்கிட்டு போகணும், அடுத்து வந்து என்னுடைய கைகளெல்லாம் நீங்க வந்து வெளியில வைக்கணும், என் கை வந்து வெளியில தொங்கணும், பெட்டிக்கு வெளியில இருக்கணும், அடுத்து நான் சேர்த்து வைத்த செல்வங்களை அப்படியே அழகா வரிசைப்படுத்தி வைக்கணும், மக்கள் எல்லாம் பார்க்கணும். ஏன் எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, அதாவது மருத்துவர்களால கூட குணப்படுத்த முடியாது, அப்போ அதுக்கு மேல ஒரு சக்தி இருக்குது, அதை வந்து ஜனங்க புரியணும், அதனால டாக்டர்ஸ் என் பெட்டியை தூக்கிட்டு போகணும். அடுத்து இந்த உலகத்துல வரும்போது எதையும் கொண்டு வரல, எதையும் நான் கொண்டு போக போறேன், என்னுடைய கை வெறுமையா இருக்குது, அதையும் தெரிஞ்சு வச்சிடும். அப்ப இந்த உலகத்துல அந்த ஒரு ராஜாவா இருந்து சேர்த்து வைத்த பொருட்கள் எல்லாமே நான் கொண்டு போல, எல்லாம் இங்கேயே விட்டுட்டு போறேன், இதெல்லாம் நிலையானது கிடையாது, இது மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எதையுமே நம்ம வந்து எடுத்துட்டு போக போறது கிடையாது, இருக்கிற வரைக்கும் நம்ம அனுபவிக்கிறோம். அந்த அனுபவிக்கிறதுல நம்ம புண்ணியத்தை நம்ம கொண்டு போறோம். அவ நாலு பேர் நாம செய்யற தான தர்மங்கள் நம்ம கூடவே வரோங்க. அப்ப அந்த மாதிரி நேரங்கள், இந்த லெந்து காலங்கள், இந்த மாதிரி நம்மளுடைய ஆன்மீக பயிற்சிகள் பெறுகின்ற காலத்துல ஏழை எளிய மக்களுக்கு, உண்மையிலேயே தேவையில் இருக்கிற மக்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது அது நிச்சயமாக அது விண்ணகத்திலே அந்த நம்முடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும். எளியவர்களுக்கு நாம் உதவி செய்வோமா? ஆண்டவர் இதை தான் சொல்கிறார், உனக்கு உண்டானவைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, தரித்திரர் அல்ல ஏழைகளுக்கு கொடு, அதுக்கப்புறம் நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றார். அப்போ நமக்கு நிறைய இருந்துச்சுன்னா அதிலிருந்து ஏழைகளுக்கு நாம் மனதார கொடுத்துட்டு சந்தோஷமா அதை கொடுக்கும்போது நம்முடைய பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதனால எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.